அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 18/12/2024, டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மார்கழி 3ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நிலையாமை, குறள் 332. கூத்தாட்டு அவை குலாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவிழிந்தற்று. தெளிவுரை: பெருஞ்செல்வம் வந்து சேர்தல் என்பது கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதை போன்றது. அச்செல்வம் நீங்குதல் என்பது கூத்து முடிந்ததும் கூட்டம் களைவதை போன்றது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் வளர்ச்சிக்காக பேசி முடித்தபடியான புதிய புதிய முயற்சிகள் அனைத்தையும் எடுப்பீர்கள். தன்னம்பிக்கை வரும். இன்று சொத்துக்கள் வாங்குவது பற்றி ஒரு வழியாக முடிவு எடுப்பீர்கள். தொழிலுக்கான மூலதன உதவி அப்பா வழி பெரியோர்களின் மூலம் கிடைக்கும். அது மட்டுமா, தொழில் ஆலோசனை மற்றும் சில உதவிகள் அம்மாவின் சொந்தங்கள் வழியாகவும் கிடைக்கும் உங்களுக்கு இன்று. இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். வெல்டிங் மற்றும் கட்டிடப்பணி செய்பவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கவோ அல்லது கட்டிடத்தின் மேலே இருந்து கீழே விழவோ வாய்ப்புகள் நிறையவே உண்டு. குழந்தைகள் பற்றிய கவலை இன்று தொற்றிக்கொள்ளும் உங்களுக்கு. நண்பர்கள் விஷயமாக அவர்களுக்கு உதவுவதற்காக காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். அப்படி போகின்ற வேலையும் இனிதே நடந்து முடியும். வேலையில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் அதிகமாகும். வேலையை விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். தொழில் தொடங்க உந்தப்படுவார்கள். கோச்சார நிலைகள் சிறிது நாட்களுக்கு இப்படித்தான் இருக்கிறது. பெண்களுக்கு கணவரின் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் வரும். தனக்காக கணவர் ஆதரவு தருவாரா என்று அதிக எதிர்பார்ப்பு இருக்கும் பெண்களுக்கு. பெண்கள் தங்களிடம் இருக்கும் தங்க நகைகளை பாதுகாக்க, அடகு வைக்காமல் இருக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். படிப்பிற்காக வெளியூர் வெளிநாடு சென்றிருந்த பிள்ளைகள் தங்களின் வீட்டிற்கு வருவார்கள். பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சிதான் இன்று. 20 வயதான சிறுவர்கள் கூட 60 வயது போன்ற முதிர்ச்சியுடன் அனுபவஸ்தர்கள் போல் பேசுவார்கள் என்று அவர்களின் வார்த்தைகளும் எடுத்துக்கொள்ளும்படியாக இருக்கும்.
பாசமான காதல், நெகிழ்ச்சியான காதல், பிரிந்திருந்த பிரிக்கப்பட்ட காதலர்கள் சந்திப்பார்கள் இன்று. சகோதரியின் காதல் கல்யாணத்தை பிரச்சனை இல்லாமல் முடிப்பார் உடன் பிறந்தவர் இன்று. விவசாயத்திற்கு உபயோகப்படுத்தப்படும் கருவிகள், வாகனம், கனரக வாகனம் போன்றவற்றின் மூலம் தொழில் செய்பவர்களின் வருமானம் கூடும். வரும் வருமானத்தை திரும்பவும் தொழிலுக்கே போடுவார்கள். நம் கூட இருக்கும் நண்பர்கள், சொந்தங்கள் நமக்கு செய்கின்ற உதவியால் நம் ஜாதக கட்டமே மாற்றி அமைந்துதான் விட்டதோ என்றுதான் தோன்றும் இன்று. கடன் தொல்லை ஒரு கட்டுக்குள் வரும். அம்மாவிற்கு ஏற்பட்ட உடல்நிலை கோளாறை சரி செய்ய தேவையான உதவிகள் கிட்டும் என்று. நிறைய நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பிறந்த வீட்டு சொத்து கிடைக்கும் என்பது உறுதியாகிவிட்டதால் புகுந்த வீட்டில் தன் மதிப்பு உயர்வதை மனைவியினால் இன்று நன்கு உணர முடியும். தன்னுடைய மேற்படிப்பு கல்விக்காக கல்லூரியை பார்க்க நண்பனுடன் வெளி மாநிலத்திற்கு சென்று வருவார்கள் சிலர் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் முகம் மற்றும் கண் உபாதைகள், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, ஷோரூம், மண்டபம், கடற்பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று திருமலை கலாநிதி செல்வ கணபதி, விநாயகம், கணேஷ், ரம்யா, திருப்பதி ஸ்ரீவித்யா, ராமலிங்கம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வாழைக்காய், பாகற்காய், சுண்டல், கொத்தவரங்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். நொறுக்கு தீனி நிறைய எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ப்ளூ, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பொதுவாக இன்றைய நாள் இப்படித்தான் இருக்கும். தொழில், புதிய முயற்சிகள், சொத்துக்கள் வாங்குவது பற்றிய முடிவு, நண்பர்கள் உதவிகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம், வேலையை விட்டுவிடும் எண்ணம், காதல், காதலர்கள் என்று சந்திப்பார்கள். கடன் தொல்லை கட்டுக்குள் வரும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் ப்ளூ, சிவப்பு மற்றும் மஞ்சள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.